நூற்றி ஓராவது பிறந்தநாள் திருவிழாவாக இன்றைய தினம் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியிலே மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி வேலு அவருடைய தலைமையில் தியாராய் சட்டமன்ற உறுப்பினர் அதுக்குரிய தம்பி ஜெய்கே பள்ளி செயலாளர்கள் வட்ட செயலாளர்கள் கழக முன்னணியினர் அனைவரும் இணைந்து தங்களுடைய தேர்வுகளில் முதல் மூன்று பரிசுகளை பெற்ற ஏழை எளிய வெளிம இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்குகின்ற விழா இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே பணியாற்றி வந்தபோது சிறந்த மனிதாபிமானி என்ற வகையில் தொடர்ச்சியாக இந்த பணியை செய்து வருகின்றார் திராவிட மண் இந்த மண் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற நம்முடைய தளபதி அவர்கள் இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலமாக நாற்பதிற்கு நாற்பதை வென்றெடுத்திருக்கிறார் இன்றைக்கு அந்த வகையிலே கல்வி ஒன்றுதான் மக்களை உயர்த்துகின்ற ஆயுதம் பகுத்தறிவு ஒன்றுதான் அவர்களுக்கான சிறந்த ஒரு பரிசு என்று இந்த விழா இன்றைக்கு நடைபெறுகின்றது தென் சென்னை உறுப்பினர் தென்சென்னை வேட்பாளராக போட்டியிட்டு இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பின்பு மயிலாப்பூர் தொகுதியிலே நடைபெறுகின்ற முதல் நிகழ்ச்சி இது இந்த தொகுதியிலே என்னுடைய வெற்றிக்கு காரணமாக ஓற்றுக்களை பெற்று தந்திருக்கிறார்கள் கழக உடன்பிறப்புகள் அவர்களுக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி முறையா என்ன அதிக மக்கள் செய்ய ஜனநாயகத்திலே வாக்குகள் அளித்து மக்கள் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தென்சென்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் தென்சென்னை வாக்காளப் பெருமக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற என் குறித்த அவருடைய கருத்து என்பது தென்சென்னை சென்னை பெருமக்களை கொச்சைப்படுத்துவதாகும் ஆகவே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவர்கள் என்ன பணம் குறைபடும் முதலுதியோ கடந்த முறை தொடர்ந்து அதிகமாக முதலில் முழுவதும் என்ன முக்கியத்துவ கொடுக்க பொருளுங்கள் இது வந்து அதைதான் நான் சொல்லுவது இதை எப்படி பொய்யாக அவர்கள் பரப்புகிறார்கள் என்பது மக்களுக்கு மிக நன்றாக தெரியும் அது பொய்யான பரப்புரை என்பதால் தான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வாழ்த்துக்களோடு ஆசையோடு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் வெள்ளத்தின் பொழுது இப்பே இப்பொழுது சொல்பவர்கள் எல்லாம் வெள்ளத்தின் பொழுது எங்கே இருந்தார்கள் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் எங்கே இருந்தார்கள் தொடர்ச்சியாக மக்கள் பணியிலே களத்திலே நாங்கள் நின்றிருக்கின்றோம் திராவிட முன்னேற்றக் கழகம் நின்றிருக்கின்றது நாற்பது இடங்களையும் நாங்கள் இன்றைக்கு வென்றிருப்பதால் தான் அங்கே மத்தியிலே மைனாரிட்டி அரசு அமைந்திருக்கின்றது இல்லைங்க அதுதான் நான் சொல்றேன் வந்து வெற்று புலம்பல்களுக்கெல்லாம் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது நாற்பதையும் நாங்கள் வென்றதால் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முதல் வணக்கத்தை வைத்திருக்கின்றார் செங்கோலை விடுத்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு வைத்திருக்கின்றார் இதுகாரும் நாங்கள் அசைக்க முடியாதவர்கள் நானூறுக்கு மேல் வாங்குவோம் என்கின்ற பிம்பம் தகர்க்கப்பட்டிருக்கின்றது அதற்கான முதல் அடியை தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது எல்லா முறையும் இந்த தொகுதி மக்களுக்கான முதல் முதல் பிரையாரிட்டியாக அவர்களுடைய கோரிக்கைகளை நான் வந்த உடனே அவர்களிடம் கள ஆய்வு செய்து இந்த பணிகளிலெல்லாம் கேட்டு அறிந்தது இந்த ரயில்வே பணிகள் வேண்டும் ஏனென்றால் ஒன்றிய அரசிடம் பல முறை சென்ட் தாமஸ் வேலச்சேரி டு சென்ட் தாமஸ் கேட்டாச்சு கிடக்கு அதே மாதிரி டோல் கேட் கட்டணங்கள் குறைக்கப்பட வேண்டும் டோல் கேட்கள் அகற்றப்பட வேண்டும் இவற்றையெல்லாம் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம் கிடப்பில் கிடக்கின்றது அதனை மீண்டும் வலியுறுத்துவோம் இந்த அடுத்த ஐந்தாண்டுகளில் மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நாங்கள் சொன்னது போல மகளிர் விடுதிகளை கட்டி கொடுத்திருக்கின்றார் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் அவர்கள் கவுன்சலிங் சென்டர்ஸ் பெண்களுக்கான கவுன்சலிங் சென்டர்ஸ் அமைக்கப்படும் என்று இருந்து அது இந்த ஐந்தாண்டுகளில் நிச்சயமாக தொகுதியிலே ஒரு மூன்று இடங்களில் அமைக்கப்படும் தொகுதி மக்களுக்கு என்று அலுவலகத்தில் எப்பொழுதும் என்னுடைய அலுவலகத்தில் இருபத்தி நான்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இரண்டு பெண்கள் ஒரு உதவியாளர் இருக்கின்றார் என்னுடைய அலுவலக கதவு எப்பொழுதும் தான் இருக்கும் அலுவலகத்திலும் சந்திப்பேன் எந்த சமயத்திலும் குறைகளை வந்து சொல்லலாம் ஏனென்றால் இரண்டாண்டு காலம் கொரோனா இரண்டாண்டு காலம் அதிமுக ஆட்சி ஆனால் மூன்றாண்டுகளில் நாங்கள் பல விஷயங்களை மிக குறிப்பாக பெருங்குடி குப்பை கிடங்கு அகற்றப்பட்டது நம்முடைய அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு ராம்சார் அங்கீகாரம் கிடைத்தது இப்படி எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம் சென்னை வாட்டர் தான் மிக முக்கியமாக முன்னெடுத்து சென்று மழை நீர் வடிகால் அமைப்பது அதுதான் வெள்ள சமயத்திலே மிகப்பெரிய அளவிலே கை கொடுத்தது நமக்கு அந்த பணிகளும் முடிக்கிவிடப்படும் நீட் தேர்வு போல உலகத்திலேயே ஒரு ஹாசியத்திற்கு உரிய பயன்படாத ஒரு தேர்வு உண்டா அதிலே நீங்கள் பூஜ்ஜியம் வாங்கினால் கூட நீங்கள் அதிலே சென்று படிக்கலாம் போன வருடம் அது நடந்தது அப்படி என்றால் பனிரெண்டாவது வகுப்பு மதிப்பெண்கள் எதற்கு என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக முதலமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் அந்த கோரிக்கை எழுப்பி வருகிறார்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள் ஒரு கோடிக்கும் அதிகமான நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்துக்களை வாங்கி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் சமர்ப்பித்திருக்கின்றார்கள் இந்த தேர்வு அவசியமற்றது மிக குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு மாணவ மாணவியரின் கல்வி வாய்ப்பை அடியோடு பறிப்பதாகவும் நீட் தேர்வை விலக்கு பெறுவதற்காக தமிழ்நாடு குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போராடும்